எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் பிரசாந்த் ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவோட one of the super star, chocolate பாய்னு சொல்லிட்டே போகலாம் இவரை. ஒரு கட்டத்தில் அஜித், விஜய் மாதிரியான டாப் ஸ்டாருக்கெலாம் பயங்கர காம்படிட்டராகவே இருந்தார். Business man, playback singer, film ப்ரொடியூசர்னு சொல்லிட்டே போகலாம் இவரை. தமிழ் சினிமா மட்டும் இல்ல, தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம்னு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ்லையும் படம் பண்ணியிருக்காரு பிரசாந்த். நைன்டிஸ் காலகட்டத்தில் ரொம்ப பிஸியான ஸ்டார்னே சொல்லலாம் சவுத் இந்தியன் சினிமாவில். தமிழக அரசிட்ட இருந்து கலைமாமணி அவார்டும் வாங்கியிருக்காரு பிரசாந்த். ஆக்டர் தியாகராஜனோட சன்னான பிரசாந்த் அவரோட கெரியரை வைகாசி பொறந்தாச்சு படத்தின் மூலமாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. அப்புறம் பாலுமகேந்திராவோட வண்ண வண்ண பூக்கள், ஆர் கே செல்வமணியோட செம்பருத்தி, மணிரத்னத்தோட திருடா திருடா மாதிரியான படங்களை நடித்து அடுத்தடுத்து படங்கள் வரவும் கொடிகட்டி பறந்தார் தமிழ் சினிமாவில். அப்புறம் சங்கர் டைரக்ஷனில் வந்த ஜீன்ஸ் படத்தின் மூலமாக ஐஸ்வர்யா ராயோட நடித்து படத்தையும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்கி தமிழ் சினிமாவோட சாக்லேட் பாய்னு பேரும் வாங்கினார் பிரசாந்த். அவரோட கெரியர்லேயே பெஸ்ட் படமாக அவருக்கு அமைஞ்சது. அப்புறம் கண்ணெதிரே தோன்றினால், காதல் கவிதை, ஜோடி, பார்த்தேன் ரசித்தேன் மாதிரியான படங்களையும் கொடுத்தாரு. அப்புறம் ரொம்ப வருஷம் கேப் தமிழ் சினிமாவில். அடுத்து அந்தகன்னு சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்து திரும்ப ஹீரோவா என்ட்ரி கொடுத்தாரு பிரசாந்த். தளபதி விஜயோட கோட் படத்துலையும் முக்கியமான ரோலில் நடித்து கலக்கியிருப்பார். என்னதான் பிரசாந்த் நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களில் நடிச்சிருந்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். In this video actor Prashanth நடிக்க தவற விட்ட படங்கள் என்னன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். தீனா ஏஆர் முருகதாஸ் டைரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தீனா. இந்த படத்தில் தல அஜித், லைலா, சுரேஷ் கோபி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். ஏஆர் முருகதாஸ் இந்த ஸ்டோரியை அப்போது நைன்டிஸில் கொடிகட்டி பறந்த ஆக்டர் பிரசாந்த் தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்னவோ தெரியல, இந்த தீனா படத்துக்கு பிரசாந்த் நோ சொல்லிட்டாராம். அப்புறம் இந்த கதையை தல அஜித்திட்ட கொண்டு போக அவர் இந்த படத்துக்கு ஓகே சொல்லி நடிக்க படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி அஜித்தோட கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக மாறிச்சு இந்த தீனா. இந்த படத்துல இருந்து தான் அஜித்தை தலைன்னு செல்லமாக கூப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தை பிரசாந்த் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். துள்ளுவதோ இளமை கஸ்தூரி ராஜா டைரக்ஷனில் டைரக்டர் செல்வராகவனோட ஸ்க்ரீன் பிளேல ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் துள்ளுவதோ இளமை. இந்த படத்தில் தனுஷ், செரின், சில்பா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. தனுஷோட ஃபர்ஸ்ட் படம் இந்த துள்ளுவதோ இளமை. இந்த படத்தை டைரக்டர் தனுஷ் அப்பா ஸ்டோரியை பிரசாந்த் தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்னவோ பிரசாந்த் இந்த ஸ்டோரிக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண அப்புறம் இந்த ஸ்டோரியை தன்னோட பையனை வச்சு எடுத்து இந்த துள்ளுவது இளமை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. தனுஷோட ஃபர்ஸ்ட் படமே நல்லா போச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தையும் பிரசாந்த் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். நேருக்கு நேர் வசந்த் டைரக்ஷனில் மணிரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த இன்னொரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் நேருக்கு நேர்.
இந்த படத்தில் விஜய், சூர்யா, சிம்ரன், கௌசல்யா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ரெண்டு ஹீரோ நடிக்கிற மாதிரி இருக்கவும் விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் தல அஜித் நோ சொல்லி விலகிட்டாரு இந்த படத்துல இருந்து. அப்புறம் இந்த ரோலுக்கு பிரசாந்த் ஸ்டோரி சொல்லியிருக்காரு வசந்த். பட் அந்த நேரம் பிரசாந்த் சங்கரோட டைரக்ஷனில் ஜீன்ஸ் படத்தில் நடிச்சிட்டு இருந்தனால இந்த நேருக்கு நேர் படத்துக்கு நோ சொல்லிட்டாராம். அப்புறம் விஜய் சூர்யா சேர்ந்து நடிச்சு இந்த நேருக்கு நேர் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் பிரசாந்த் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் ராஜு மேனன் டைரக்ஷன்ல கலைப்புலி எஸ் தானு ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்துல வெளிவந்த ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன். இந்த படத்துல மம்முட்டி, அஜித், தபு, ஐஸ்வர்யா ராய், அப்பாஸ் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பார். டைரக்டர் ராஜு மேனன் இந்த படத்துல தல அஜித்தோட ரோலுக்கு ஃபர்ஸ்ட் ஆக்டர் பிரசாந்த் தான் ஸ்டோரி சொல்லியிருக்கார். பட் இந்த படத்துக்கு பிரசாந்த் நோ சொல்ல ஸ்டோரி தல அஜித்திட்ட போய் அவர் ஓகே சொல்லி படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் பிரசாந்த் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். என்னதான் பிரசாந்த் நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட்டான படத்தை கொடுத்தாலும் தீனா, துள்ளுவது இளமை, நேருக்கு நேர், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்னு பிளாக் பஸ்டர் படங்களை நடிக்க தவற விட்டுருக்கார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பிரசாந்த் இந்த படத்தை மிஸ் பண்ணிருக்கவே கூடாதுன்னு சொல்கிற படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.